ஒரு பெரும்பாடம் தான் இது ஆக்சுவலி. இது எல்லாரும் வந்து காலையிலே எழுந்துச்சி நாங்கள் ஏர்லியாக வேறு ஷோ வச்சிட்டோம். இன்ஸ்பைட் ஆஃப் that எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு நல்ல நெகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. என்னோட டீமையும் நான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
தென் சென்னையில் வந்து நீங்கள் காட்டியிருக்கீங்க, வட சென்னை then Chennai ரெண்டு இருக்குது, சரிங்களா? தென் சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பொலிட்டியாக இருக்காங்க. என்னென்னா ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக பணக்காரங்களாக இருக்காங்க. அவங்க தான் வந்து நிறைய இடத்துல வந்து பெண்களை மிஸ்யூஸ் பண்ணுறது, குழந்தைங்களை வந்து அப்படியே விட்டு போகிறது மாதிரி காட்டியிருக்கீங்க. அது உண்மையாலும் நடக்குதா?
இல்லை, அதாவது அது வந்து ஒரு இடத்துக்கான அதில் மட்டும் நடக்கிற ப்ராப்ளம் இல்லை. அதாவது குழந்தைகள் வந்து இப்போது குப்பை தொட்டியில் இருக்கிற மாதிரியான ஒரு சில நியூஸ் நமக்கு கேட்குறோம். அது கோவிட் டைம் அப்போ கூட ஒரு சில நியூஸ் அந்த மாதிரி நடந்தது. அது ஒரு ஏரியா ஸ்பெசிஃபிக்லாம் கிடையாது. பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. அது ஒரு இடத்த பொறுத்து மட்டும் கிடையாது. அது தென் சென்னையில் மட்டும்தான் நடக்குது அப்படி சொல்ல வரல.
நிறைய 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 நியூஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இருக்கிற ஆளுங்க தான் வந்து குழந்தைங்கள வந்து இது மாதிரி குப்பையில் தூக்கி போடுது. ஆனால் ஒரு சில இடத்துல மட்டும்தான் அடித்தட்டு மக்கள் பண்ணுறாங்க, அது கூட வந்து போலீஸ் ரிக்வயர் பண்ணி கொடுத்துட்றாங்க, சரிங்களா? ஆனால் தென் சென்னையில் நடக்கிற, தென் சென்னை பணக்கார வீட்டில் நடக்கிற விஷயத்த வந்து போலீஸ் மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் காட்டுறீங்க, அது உண்மையா?
இல்லை, அது அந்த குழந்தை பற்றி வர்றதுல போலீஸ் என்கொயரி இதில் காமிக்கல நம்ம. ஆனால் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான சிட்டி.
இல்லை, என்னன்னா அது ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க வேணான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருதுல்ல, அது எப்படி இருந்தாலும் வந்து ஒரு அடாப்டேஷனில் வந்து போனால் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுப்பாங்க.
ஆமாம்,
நீங்கள் அது மாதிரி காட்டவே இல்லையே ஏன்?
இல்லை, அது கம்ப்ளைண்ட் போக வேணான்னு நினைக்கிறது அந்த ஒரு ஒரு பயந்து வாழுற ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த ஃபீமேல் லீட் கேரக்டர் இருக்காங்க. எதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், நம்மளே நம்ம சமாளிச்சிக்கலாமா அப்படின்ற ஒரு இதில் தான் பார்க்குறாங்க. அது கைமீறி போகும்போது தான்.
இல்லை குழந்தைங்க இல்லை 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 குழந்தைங்க நல காப்பகத்தில் வந்து இது மாதிரி குழந்தைய விடும்போது, குழந்தைங்க நல காப்பகத்தில் வந்து இது மாதிரி குழந்தைய விடும்போது கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் கேட்பாங்க. இதுதான் ரீசன், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஹலோ, வந்துட்டேன் மாத்திரை
டாக்டராக இருந்தால் அப்போ டேரெக்டாக போய் விட்டுடலாமா? ஏன்னா அதை நீங்கள் அனலைஸ் பண்ணலையா? பண்ண மாட்டீங்களா?
நயனாரா?
பண்ணோம் சார், பண்ணோம். இப்போ இதில் அவங்க பர்சனல் ஃபேவராக கேட்குறதா தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் வரேன்.
இன்னொன்று அந்த மேனேஜர் வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த ஆசிரமத்துக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க, அதுக்காக நான் உனக்கு ஒரு ஃபேவராக இதை பண்ணுறேன், பர்சனல் ஃபேவராக தான் பண்ணுறோம் அப்படி தான் சொல்கிறாங்க.
பிரதர், நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கீங்க அண்ட் டைரக்ட் பண்ணிவிட்டு அண்ட் மெயின் லீடும் பண்ணிட்டீங்க. ஏன் கண்டென்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். ஏன் வந்து மற்ற ஆக்டர்ஸ் யாரையும் அப்ரோச் பண்ணலையா, இல்லை நீங்களே நடிக்கணுன்றதுக்காக தான் இந்த படமே எடுத்திருக்கீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. இன்னும் நம்மளை விட பெட்டராக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்களா அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் யோசித்தோம்.
வந்துட்டியா? இதோ முடிய போகுது ப்ரெஸ் மீட்.
அண்ட் ஒரு சில ஆர்டிஸ்ட்டும் ரீச் பண்ண ட்ரை பண்ணோம்.
நீ வந்துட்டியா?
ஆனால் எனக்கு பர்சனலி ஃபிலிம் மேக்கிங் எக்ஸ்பீரியன்சஸ் இல்லை.
3 மணிக்கு
அண்ட் அதனால் வந்து மேபி அவங்க அந்த ரீசனுக்காக எடுக்காமல் போனாங்க.
சும்மா நான் கடைசியாக போவோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு.
நான் அது ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு கண்டென்ட் இல்லை. அது ஒருவேளை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா, இல்லை அதுவும் பெட்டர் மேக்கிங், இப்போ ஆல்ரெடி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை நான் வந்து காமிச்சு ஒரு விசிட்டிங் கார்டாக காமிச்சு கேட்டிருந்தா மேபி இன்னொரு பெட்டர் ஆக்டர்ஸ் கூட கிடச்சிட்டு இருப்பாங்க.
சரி, ஓகே. வந்துட்டாரா? யார் அவரா? தெரியலையே, எனக்கு ஃபோன் பண்ணணும்.
ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அந்த நேரத்துக்கு என்னோடய மேக்கிங் இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் அப்ரோச் பண்ணோம்.
சில ஆர்டிஸ்ட் ஓகே, யாரெல்லாம் அப்ரோச் பண்ணீங்க?
தெரியல, இந்த இடத்துல அதை பற்றி பேசுறது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால இப்போ வேணாம். Thank you.
Sir, நீங்கள் அவர் கேட்ட கேள்வியோட தொடர்ச்சி தான். நீங்கள் மற்ற எல்லார்ட்டையும் வேலை வாங்கியிருந்தது பிரமாதமாக இருந்தது.
Okay sir.
உங்கள் வேலை டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் எல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமான்னு நீங்கள் படம் பார்த்து ஃபீல் பண்ணீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இப்போ இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை இல்லைங்களா? அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருந்தது அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணுன்றது தான் இருந்துச்சு. அதை என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சதே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில். இப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக அது இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இன்னும் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கலாமோ, இன்னும் நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற இது தோணுச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்த இடங்கள்ல இதை வந்து லேர்ன் பண்ணி பெட்டர் பண்ண ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக.
படத்துக்கு பேர் then Chennai.
ஆமாம் சார்.
இங்கிலீஷில் படிக்கிறப்போ then Chennai அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. இது இப்படிலாம் இது வரைக்கும் சென்னையில் நடந்த மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் அப்படி நடக்குங்கிறத யூகிச்சு தான் இப்படி படம் எடுத்திருக்கீங்களோ?
இது ஒரு கற்பனை கதை தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த then Chennai இங்கிலீஷில் நீங்கள் அது பண்ணாலும் அப்படிதான். ஆனால் then Chennai கான்ஸ்டியூன்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் இதே ஸ்பெல் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நம்ம எடுக்கிறது இல்லையா?
சார், ஒன் மோர் விஷயம் என்னன்னா, லைக் தமிழ் ஆர்டிஸ்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக என்னன்னா லீடு ஃபீமேல் பண்ணியிருக்கிற riya வந்து தமிழ் முழுக்க முழுக்க.
Yeah,
so அந்த வகையிலையும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
thank you, thank you.
ஏன்னா மோஸ்ட்லி இப்போ வர ரீசன் படங்கள் நம்ம எல்லாருமே பார்க்குறோம், நார்த் சைட்லேருந்து தான் வந்து ஃபீமேல் லீடு எடுக்கிறாங்க. பட் தமிழ் சைட்லேருந்து எடுத்துருக்கும் போது பாராட்டக்கூடிய விஷயம்.
Yeah.
And ஏன் அவங்கள சூஸ் பண்ணீங்க? Because மாடல்ன்ற ஒரு ரீசனுக்காகவா?
இல்லை, அப்படி ஃபர்ஸ்ட் அதான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது ஆர்டிஸ்ட் எல்லாமே நம்ம தேடணும், சூட்டபிள் ஆர்டிஸ்ட் அந்த ஒரு பாயிண்ட்டும் யோசிச்சுட்டே இருந்தோம். இவங்களோட தமிழ் உச்சரிப்பு பார்த்தோம், அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று இவங்களுக்கு வந்து ஃபோட்டோஜெனிக் ஃபேஸாக இருக்கிற மாதிரியான அந்த ஒரு இது பாயிண்ட் இருந்ததுனால தான் நம்ம மெயினாக யோசித்தோம். ஆடிஷன் இப்போ ட்ரை பண்ணும்போது இப்போது எல்லாருமே ஒரே டைமில் தான் ஆடிஷன் பண்ணாங்க. லைக் வத்சன் அண்ட் Riya, Suma ma'am, இவங்க எல்லாமே ஆடிஷன் பண்ணிவிட்டு இன்ஃபேக்ட் ரிஹர்சல்ஸ் பண்ணோம். அண்ட் அது எல்லாமே வந்து ஒரு டீமாக அப்படியே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. ஸோ அதுலேருந்தே வந்து it's get going அந்த மாதிரி.
சார், sivakarthikeyan மேலே ஏதாவது தனிப்பட்ட கோபம் இருக்கா உங்களுக்கு?
வில்லனை வந்து
ஏன்னா ஒரு மோசமான கேரக்டருக்குமே வந்து SK ன்னு பேர் வச்சுருக்கீங்க.
இல்லைங்க, அதாவது இல்லை SK னா இப்போது சல்மான் கான் கூட சொல்லலாம்.
இல்லை இல்லை, அது சொல்லலாங்க.
இல்லை அப்படி இல்லை,
ஆனால் இப்போதைக்கு தமிழ் சினிமாவில் SK ன்னு யாரை குறிப்பிட்றாங்க அதை சொல்லுங்கள்.
இல்லை அப்படி இல்லை. என்ன
அவர் பேர் சந்தீப்ன்றீங்க, சந்தீப் குமார்னு கூட மென்ஷன் பண்ணல படத்தில்.
இல்லை, நான் என்ன விஷயம்
அதனால் சொல்லுங்கள்.
இல்லை என்ன விஷயம்னு சொல்லிடுறேன்.
ஒரு வெரி குட் பெர்ஃபார்மர், அது நீங்கள் மறுக்க முடியாது இல்லைங்களா? வத்சன் அவங்க பண்ணியிருக்கிற ரோல். ஆனால் அவரோட இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா கதையில் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வருது. மோஸ்ட்லி ரைட்டிங் அப்போவே படித்தது எல்லாமே எப்படின்னா அனாலிசிஸ் தான். இது பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, எல்லா கேரக்டர்ஸையும் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வர்றதே வந்து லேட்டாக தான் வராங்க. ஸோ ஆடியன்ஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு பேங்கோட இருக்கணுன்ற அந்த பாயிண்டில் தான் வந்து யோசித்தோம். அதுலேயும் வந்து ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி நேம் வைக்கணும்னு யோசிக்கும் போது நேம் ஆக்சுவலி ஒர்க் ஆகிறத விட இனிஷியல்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும்.
மோகன், ஒரு கண்டினியூ கண்டினியூ அதோட கண்டினியூ
அந்த விதத்தில் வந்து ஜேகே, SK இந்த மாதிரியான இது பார்த்தோம்.
கேட்குறியா?
ஆர்ஜே, விஜே, இது எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணது தான்.
அந்த கேள்வி
அதில் வந்து இப்போது SK கரெக்டான ஒரு சூட்டபிள் இருக்கிறதா தோணுச்சு. இன்னொன்று, என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், is SK. நிறைய பேர் காலேஜஸில் நிறைய பேர் SK, ஏகே அந்த மாதிரிலான இனிஷியல்ஸில் நல்லா ஞாபகம் வச்சுப்போம், இன்ஸ்பைட் ஆஃப் காலேஜ் முடிஞ்ச பிறகு கூட. அதில் வந்து எனக்கு என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளே இருக்காரு, is well known in our college, அதனால SK.
இல்லை, அதனால தான் SK ன்னு வச்சிங்களா?
இல்லை, நீங்களே சொல்லுங்க.
இப்போ அமரன் படம் நல்லா போயின்னு இருக்குது, அது கூட அவரும் மிலிட்ரி மேன், இந்த படத்தில் நீங்களும் மிலிட்ரி மேன்.
ஓகே.
ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சிங்களா? அது இல்லாமல் இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, எந்த ஒரு வில்லனையும் வந்து இவ்வளோ நல்லா, ஏன்னா வந்து then Chennai வட சென்னை இருக்குது, வட சென்னையில் வந்து வில்லனை காட்டுற விஷயம் வேற மாதிரி காட்டுவாங்க. then Chennai வில்லன் மட்டும் எப்படி திருந்திராரு? பணம் வந்தால் திருந்திடலாமா?
இல்லை, எந்த வில்லுன்னு சொல்கிறீங்க? இல்லை, உங்கள் கொஷினுக்கு ஒன்றொன்னாவே ஆன்சர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு விஷயம், யாரையும் புண்படுத்தணுன்றதுக்காகலாம் பேர் எல்லாம் சூஸ் பண்ணுறதில்ல. அது வந்து அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கணும். இப்போ ஓவரால் நீங்கள் ஃபிலிம் பார்க்கும்போதே ஒரு சில இடத்துல கனெக்ட் ஆகலை அப்படின்னு யாராவது நினச்சிருந்தா கூட அது இன்னும் என்கேஜிங்காக எடுத்துகிட்டு போகணும். அப்படி தான் அது ரைட்டிங்லேயே நம்ம யோசிச்சது, அந்த கேரக்டரை எப்படி அவங்க சீக்கிரமாக ஞாபகம் வச்சுக்க முடியும், அந்த விதத்தில் தான் அவங்களுக்கு அந்த இனிஷியல்ஸ் பேஸ்டு இது வைக்கிறோம். அடுத்த உங்க கேள்வி சார்
வில்லன்.
அவங்க வந்து இப்போது ஒரு க்ரோயிங் அப் மேன், நம்ம நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் பார்த்துருப்போம். நீங்களாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவதுனா இருக்கலாம். என்னென்னா ஒரு செகண்ட் இன்கம் இல்லைன்னா ஒரு சொத்து சேர்க்கணும், அந்த ஒரு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசைக்கு வந்து நம்ம ஒரு முயற்சி செஞ்சு போகும்போது பல தடைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி அந்த அதை அச்சீவ் பண்ணும்போது அவர் கைவிட்டு போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அந்த கேரக்டரோட வந்து மெயின் எய்மே வந்து அந்த பார் செட் பண்ணணும், அந்த இடத்த வந்து இன்னும் பெருசாக்கணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் அவர் இருக்கார். அவர் வந்து லீகலாக எதுவுமே தப்பு பண்ணலை. அது நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா போதும். லீகலாக வந்து அந்த பிளேஸை அந்த கேங் எடுக்கிற வரைக்கும் அவர் எதுவுமே தப்பு பண்ணல. பார் ரன் பண்ணுறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனால் அந்த தொழிலுக்கு வந்து ஆபத்து வருது. திருப்பி திருப்பி அவர் வந்து லீஸில் மாட்டிக்கிறார், ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறார். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்கக்கிட்ட ஒருத்தவங்க பர்சனலாக பேசும்போது, ஆமாம் நான் ஒரு தொழில் பண்ணேன், அது நஷ்டமாயிடுச்சு, இல்லை அது வந்து இந்த மாதிரி படுத்துடுச்சு, அந்த மாதிரி அவங்க காரணங்கள் சொல்லும்போது அவங்க வந்து நேர்மையற்றவங்களாக இருக்க மாட்டாங்க. நேர்மை இருக்கும், இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு சரியாக கிடச்சிருக்காது, இல்லை வேற ஒரு விஷயங்கள் வந்து அவங்கள தடுக்கி விட்டுருக்கும். அது வந்து அவங்கள வந்து வேற ஒரு மாதிரி மாற்றிடுது. அப்படி ஆகிற ஒரு கேரக்டர் தான் நம்ம சொல்லியிருக்கோம், டோனி அவங்களோட கேரக்டர். அதனால அவருக்கு எல்லாம் சரியாக நடந்துருந்தா அவர் நல்லவராகவே இருந்திருப்பார், கரெக்டுங்களா? மாஸ் மேனாக அவர் வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது அவருக்கு.
புண்படுத்த விரும்பலன்னு சொன்னீங்க, முன்னாடியே சொன்னீங்க நான் நிறைய பேர்கிட்ட கதை சொல்ல ட்ரை பண்ணால் வாய்ப்பு கிடைக்கல. ஒருவேளை ஏற்கனவே நீங்களே சொல்கிறீங்க, ஏற்கனவே நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, எஸ்கேட்ட ட்ரை பண்ணி அது முடியாதனால தான் அந்த கேரக்டருக்கு எஸ்கேன்னு பேர் வச்சிங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன.
இல்லை சார், இல்லை, அதாவது நம்ம ட்ரை பண்ணது, அதாவது ஒரு ஆஸ்தான குருவா யோசிச்சது வந்து கமல் சார் தான். ஃபஸ்ட்டு வந்து கமல் சார் ஆஃபீஸில் போயிட்டு லெட்டர் மட்டும் கொடுத்துட்டு வந்தோம். அதாவது இந்த மாதிரி ஃபிலிம் மேக்கிங் ஆசை இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான். இன்னும் எதிர்பார்க்கல கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி 1000 லெட்டர் வரும், நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு ஒரு குரு வணக்கம் மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டோம். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் மைண்டில் எழுதும்போது யோசிப்போம் இல்லைங்களா, நான் வந்து கமல் சாரை வச்சு எழுதணும், ரஜினி சாரை வச்சு எழுதணும், அப்படி தான். ஏன்னா நான் க்ரோ அப் ஆகும்போது அவங்க தான் the biggest icon. அந்த மைண்ட் செட்டில் தான் எழுதுவோம். மற்றபடி இந்த இதில் சொல்கிற மாதிரி தான், நெகட்டிவ்னு எதுவும் கிடையாது, பிடிக்காததுன்னு எதுவும் கிடையாது, அவ்வளோ.